ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இனி எதையும் மறைத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை தங்கமே. நான் அனைத்தையும் உன்னிடம் வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றேன். தைரியத்தோடு கேள். தெரிந்ததும் நிச்சயம் நீ பதறி விடுவாய். நீ உன்னுடைய வாழ்க்கையில் அன்பு, பாசம், நேசம் என நம்பி ஏமாந்து இப்பொழுது நின்று கொண்டு இருக்கின்றாய். யாரை நீ நம்பினாயோ அவர்களே உன்னை ஏமாற்றி விட்டார்கள் தங்கமே. யார் மீது நீ அதிகம் அன்பு வைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள். நான் எப்பொழுதும் உன்னிடம் கூறி இருக்கின்றேன், அதீத அன்பும் கண் மூடித்தனமான நம்பிக்கையும் நிச்சயம் ஒரு நாள் உன்னை கண் கலங்க செய்யும் என்று. ஆனால் நீ இப்பொழுது அந்த வலியைத்தான் அனுபவித்து கொண்டு இருக்கின்றாய். வெளியில் சொல்ல முடியாமலும் தவித்து கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. உன்னுடைய குடும்பத்தாரும் உன் நண்பர்களும் ஆறுதல் சொல்ல வந்தால் கூட அவர்களின் பேச்சுக்களை நீ எப்பொழுதும் கேட்கவில்லை, அப்பொழுதும் கேட்கவில்லை. அந்த காயத்தில் இருந்தும் கஷ்டத்தில் இருந்தும் உன்னால் இதுவரை விடுபட முடியவில்லை தங்கமே. அதற்கான மருந்தும் இன்னும் தேடி கண்டுபிடிக்கவில்லை. கவலை கொள்ளாதே தங்கமே. இன்னும் எத்தனை நாட்கள்தான் விட்டு சென்றதை நினைத்து கொண்டு இருப்பாய். உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் வைப்பதில் சென்று விடுகின்றது. மீதி வாழ்க்கை அந்த பாசம் வைத்த நபர்கள் துரோகம் செய்ததை நினைத்து அழுவதிலேயே சென்று விடுகின்றது. நிச்சயம் எப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ போகின்றாய் தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அடுத்தவர்களையே நீ ஒரு நாளும் நம்பி இருக்கக்கூடாது. அடுத்தவர்களின் அன்பிற்கு அடிமை ஆகாதே என்று முருகனப்பா நான் கூறுவதை மட்டும் நீ மறந்து விடுகின்றாய். நிச்சயம் உன்னிடமிருந்து தேவையில்லாத நபர்களை நான் விலக்கி வைத்து உள்ளேன். அதனால் அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன்னுடைய மனதிற்கு சரியான நபரை நான் தகுந்த நேரத்தில் உனக்கு அனுப்புவேன் தங்கமே. அவர்கள் உனக்கு உண்மையான அன்பை மட்டுமே தருவார்கள். அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக தொடங்கு.
அதுவரை என்னை பூஜித்து கொண்டு இரு. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நன்மையே நான் நடத்தி தருகின்றேன். மனம் உடையாதே. அன்பு பாசம் என ஏமாந்து நிற்காமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய். இதைத்தான் நான் சொல்ல வந்தேன் தங்கமே. தெரிந்ததும் பதறிவிட்டு இருப்பாயே. ஆனால் இனி அப்படி இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை வாழ். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.